சமூக ஊடக தளங்களை இந்தியாவிலேயே உருவாக்க வேண்டும் கூறும் Modi. செய்வார்கள் அமெரிக்க அடிமைகளான டிசிஎஸ், Wipro, infosys போன்ற நிறுவனங்கள். Desiya Paarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. இன்று உலகத்திலேயே அதிகபட்ச வருமானம் இப்போ நிதி இருக்கிறது எதுலன்னு பார்த்தீங்கன்னா விளம்பர விஷயத்தில் socialmedia பிளாட்ஃபார்ம்ஸ் தான். அது Facebook ஆகட்டும், YouTube ஆகட்டும், Twitter Twitter எக்ஸ் தளமாக மாறதுக்குன்னா Twitter நாற்பத்தி நாலு பில்லியன் டாலருக்கு இன்னும் எலான் மஸ்க் வாங்கினார். இந்த socialmedia ஆதிக்கம் கொடி கட்டி பறக்குது. ஆனால் India வில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் விதவிதமாக சொல்லிப்போம். இந்தியன்ஸ் நிறைய பேர் பல இதுகளுக்கு சிஇஓவாக இருக்காங்க. சரி, மி உள்ளபடியே மிக சந்தோஷம். India வில் தான் மிகப்பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்லாம் இருக்குது. எது? T C S, Tataconsultancyservices, Wipro, Infosys, Tech Mahindra, எத்தனையோ இருக்குது. மகிழ்ச்சி. ஆனால் இந்திய நிறுவனங்கள் ஏதாவது இதுவரை India வில் socialmedia உருவாக்க ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிறுவனங்கள் கூ ட்ரை பண்ணாங்க வெற்றிகரமாக, பட் முடியல. கடைசியில் அது க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்தியன் டெக்னிக்கல் டெக்னாலஜிக்கல் கம்பெனிஸ் ஏன் இதெல்லாம் செய்யலை? Because they are governed by U S. அவங்களுக்கு தேவையான ஃபண்டிங், அவங்களுக்கு தேவையான ஆர்டர் எல்லாமே யூஎஸில் தான் வருது. அதனால் அவர்கள் அமெரிக்க டீப் ஸ்டேட்டுடைய அடிமைகளாக தான் இருக்காங்களே தவிர India வுக்குன்னு எதுவும் பண்ணலை. இப்போது டிசிஎஸ், Wipro லாம் எது, infosysலாம் ஏதாவது ப்ராஜெக்ட் எங்கேருந்து எடுப்பாங்க? பல நாடுகள் எடுப்பாங்க. அவங்க யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர் பெரும்பாலும் Microsoft, பேக் எண்டில் Oracle மாதிரி இதெல்லாம் இருக்கும். எல்லாத்துக்கும் அவங்கவுங்களுக்குரிய ஃபீஸ் கொடுக்கணும். இதுதான் இவர்கள் பண்ணுற வேலை. இங்கு எந்தவித ப்ர உற்பத்தியும் இவங்க செய்யாமல் வெளிநாட்டு டெக்னாலஜிகள் அதற்கு எல்லாமே அங்கே ரெவின்யூ போயிட்டு இங்கே மேன் பவர் ஏஜென்சி மாதிரி மட்டும்தான் நடத்தின்னு இருக்காங்க. ஆனால் இவங்களால் ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்க முடிஞ்சதா? ஒரு ஓஎஸ் இல்லை Oracle மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் எதுவுமே செய்ய முடியல. அப்படி இருக்கும்போது இவங்க YouTube, Facebook, Twitter இந்த மாதிரி ஏதாவது பயன்படுத்துவாங்கன்னா முடியாது. ரெவன்யூ எங்கே போகுதோ அந்த நிறுவனங்களுக்கு தான் போகுது. அதனால தான் இதெல்லாம் அடிமைத்தனமான தொழில்னு விஷயம் தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க. Because அமெரிக்காவில் லேபருக்கு வேலைக்கு ஆகாதுன்னு India வில் இதை லேபர் மட்டும் யூஸ் படுத்தி பண்ணுறாங்களே தவிர இதனால் நான் எதுவும் பெரிய பிரயோஜனம் இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் ஏஐ என்ற பெயரில் இவர்களுக்கு அடி விழும், அது இயல்பு. ஏன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒரிஜினலாக அமெரிக்கன்கள் சோம்பேறிகள்ன்றதுனால அவங்க இதெல்லாம் வேலை செய்யலை. அவங்க ஏசி ரூம் சூப்பர்வைசர், அட்மினிஸ்ட்ரேட்டர் இந்த மாதிரி வேலை தான் செய்கிறவங்க. இப்போ ஏஐ என்ற பேரில் இப்போ கூட டிசிஎஸ் பன்னெண்டாயிரம் பேர் என்ன பணி நீக்கம் பண்ணியிருக்கு. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வரும், சம்பளம் குறைக்கப்படும். ஏன்னா வெறுமையாக எல்லாமே நம்மளா ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்க துப்பு இல்லாட்டி, அதை தான் Modi சொல்லியிருக்காரு, நம்மளே உருவாக்கணும். இதை எது எந்த அளவுக்கு செய்ய போகும் நிறுவனங்கள்னு தெரியல. இதெல்லாம் உருவாக்குறதுக்கு அமெரிக்காவில தான் நிறையா பிரச்சனைகள் வரும். ஆனால் உருவாக்க வேண்டும், அவ்வளோதான் நம் போன்ற ஒரு எண்ணம். தேசிய சிந்தனை உள்ள ஒரு எண்ணம் அதுதான். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.